ஒரு நடிக்கிறோன்னு உறுத்த மாட்டார். நடிக்கிறோம் பாத்தியா அப்படிங்கெல்லாம் பண்ண மாட்டார். சொந்த வாழ்க்கை சரியா கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையெல்லாம் பிரச்சனை இருந்தது, அதில் அவர் கொஞ்சம் அடிபட்டார். ஆனால் எதை அது நடிகர்களுடைய வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ரெண்டு பொண்டாட்டி இருக்குது. சில பேருக்கு எத்தனை பொண்டாட்டின்னே தெரியாமல் இருந்தது. அந்த அக்னி நட்சத்திர படத்தில் பிரபுவும் கார்த்திக்கும் போட்டி போட்டு நடிப்பான். லவ் சீனை வந்து ஹீரோ யாரோ அந்த நடிகை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பான், ஹீரோவை தள்ளிட்டு நாங்கள் தான் நாங்கள் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்போம். அதான் அதனால தான் படம் ஓடுது, வேற ரீசன் என்ன? சரத்குமார்கிட்ட ஒரு கட்சி இருக்கிறதுக்கு தெரிய வரும்.
அப்ப கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சதை பார்த்து தான் சரத்குமாருக்கு அந்த ஒரு எண்ணம் வந்தது. ஐயா, ஒரு காலத்துல நவரச நாயகன் அப்படின்னு பேர் வாங்க, ரஜினி கமலுக்கு இணையாக ரசிகர்களை கொண்டவர் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கினவர் தான் கார்த்திக். இந்த கார்த்திக் இல்லை, அந்த கார்த்திக் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் கார்த்திக் ஒரு கட்டத்தில் அப்படியே காணாமலே திரையுலகை விட்டு அப்படியே ஒதுங்கி போயிட்டார். காரணம் என்ன ஐயா? கார்த்திகோட வீழ்ச்சிக்கு என்ன காரணம்?
அவருடைய சொந்த வாழ்க்கையில பல பிரச்சனைகள், அதுதான் காரணம். சொந்த வாழ்க்கையில பல குழப்பங்கள் அவருக்கு, அதுதான் காரணமாக. அவர் அற்புதமான நடிகர், அது சந்தேகமே கிடையாது. கோகுலத்தில் செய்த படங்கள்லாம் ஒரு ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு நடிச்சார். அவ்வளோ அற்புதமான நடிகர். எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர்களில் ஒருத்தர். ஒரு அண்டர் பிளே அமைக்கி வாசிக்கிற ஆக்டிங், கேஷுவலாக, ரொம்ப கேஷுவலாக இருக்கும். அதாவது ஒரு நடிக்கிறோன்னு உறுத்த மாட்டார். நடிக்கிறோம் பாத்தியா அப்படிங்கெல்லாம் பண்ண மாட்டார். வருவார், அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும், நல்லா ஹேண்ட்ஸம் பண்ணலாம். சொந்த வாழ்க்கை சரியா கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, அதில் அவர் கொஞ்சம் அடிபட்டார்.
அவர் கூட கிட்டத்தட்ட 2 மனைவிகள்.
அதெல்லாம் எதை அது நடிகர்களுடைய வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ரெண்டு பொண்டாட்டி இருக்குது. சில பேருக்கு எத்தனை பொண்டாட்டின்னே தெரியாமல் இருந்தது. சில பேர்த்து அவர் என்னவா இருக்கிறா, அவர் கூட சுற்றிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு அவருக்கு என்ன கனெக்ஷன் கூட தெரியாமல் இருந்தது. நம்ம தலைவராகவே ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் தமிழ்நாட்டு அரசியல் வேடிக்கை தானே. ஒரு நடிகனோட ஒருத்தி வர்றானாக்கா பொண்டாட்டியா ஒப்பாட்டியா ரொம்ப இது பண்ணாக்கா எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் என் தங்கச்சியும் பாரு. ஏன் உலகம் சுற்று வாலிபன்ல தாய்லாந்துக்கார பொண்ணோட ஒரு கனவு சீன் வரும். பச்சை கிளி மொச்சை கிளின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு அதை அந்த பொண்ணோட தான் பாடுவார். பெரட்டி எடுப்பார். பெரட்டி எடுத்து அந்த கனவு சீன் முடிஞ்ச உடனே தங்கச்சியும் பாரு, தியேட்டரே அப்படி ஆடி போயிடும். தங்கச்சியவா ஏன் இந்த போடு போட்டு அது மாதிரி சினிமாவில் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். அர்த்தமே
இல்லை, நான் அந்த 2 மனைவிகள் அப்படிங்கும்பொழுது அதுதான் அந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையா?
தெரியாது, இருக்காது. அப்போ அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. சினிமா பார்ப்பேன், ரொம்ப ரசிப்பேன். கார்த்தி மேலே எனக்கு ஒரு அபாரமான ஒரு இது உண்டு. அந்த அக்னி நட்சத்திர படத்தில் பிரபுவும் கார்த்திக்கும் போட்டி போட்டு நடிப்பாங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான நடிப்பு. அந்த அளவுக்கு கார்த்திக் கொஞ்சம் கொஞ்சம் அமைக்க வாசிக்கிறமான ரோல், அதில் அவர் வந்து நின்னார்.
பெண் ரசிகர்கள், பெண் ரசிகைகள் பெரிதளவுல
நிறையா நிறையா கல்யாணங்கள் நிறையா பண்ணிக்கிட்டா இருக்கிறது வரும்போது பெண் ரசிகர்கள்லாம் அடிபட்டு போயிடுறாங்களா. கனவு கணாக இப்போ கனவு கன்னியாக இருக்கிற ஒரு நடிகை வந்து கல்யாணம் பண்ணிட்ட உடனே, ஒரு நடிகைக்கு கல்யாணம் ஆச்சு நாங்கள் படிக்கிற காலத்தில், ப்ராப்ளம் நடிகைக்கு அன்னைக்கு அதெல்லாம் தானே ஹெட்லைன்ஸு.
குஷ்புவா
ஓ, உலகமே அணுகுண்டே விழுந்தாலும் அன்னைக்கு ஒரு நடிகை கல்யாணம்னா தமிழ் பத்திரிகைகள்லாம் அதானே ஹெட்லைன்ஸ் வரும். இந்தியாவின் மீது அணுகுண்டு விழுந்த பல கோடி பேர் இறந்தார்கள் என்று தெரிகிறதுன்னு கீழே போட்டுருவாங்க. நடிகைக்கு கல்யாணங்கிறது பெரிய ஹெட்லைன்ஸ் வரும்.
மேல போட்டோம்.
அப்படிதான் அன்னைக்கு ஊடகங்கள்லாம் இருந்தது. அது மாதிரி போட்டிருந்தது. நான் பேப்பரை பார்த்துக்கிட்டேன். என் பக்கத்து ரூமுக்காரர் தங்கராஜ் ஒருத்தர் வந்தார், பார்த்தாரு அந்த நடிகை போச்சேன்னாரு. என்னன்னு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தேன். அது மாதிரி நடிகை கல்யாணம்னாலும் அவன் மார்க்கெட்டு கல்யாணம்.
யார் அந்த நடிகை?
அதை சொல்றேன், எல்லா நடிகை எந்த நடிகையா இருந்தாலும் நாங்கள் காதலிக்காத நடிகை கிடையாது. எல்லா நடிகையும் நம்ம காதலி தான். நாம இல்லைன்னா தான் மற்றவனை கட்டிக்கணும். அப்படிதான் நம்ம பார்க்கணும். நாங்கள் சினிமா பார்க்கறது அப்படிதான் பார்த்தோம். லவ் சீனை வந்து ஹீரோ யாரும் அந்த நடிகை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பான், ஹீரோவை தள்ளிட்டு நாங்கள் தான் நாங்கள் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்போம். அதான் அதனால தான் படம் ஓடுது. வேற ரீசன் என்ன? அது சோட்டிசி பார்த்துக்கிற படத்தை அதை அப்படியே காட்டுவாங்க. ஹேமா மாலினியோட தர்மேந்திரா பாடிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அந்த படத்துல ஹீரோ வர்றவர் வந்து அமோல் பாலேக்கர் அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. தர்மேந்திரா போயிடுவார், இவர் பிடிச்சிக்கிட்டு போயிட்டு. அதுதான் சினிமா. அதான் அந்த ஃபேண்டசி. அந்த இடத்தில் நான் இருப்பேன். அதே மாதிரி கதாநாயகனை கதாநாயகியை தள்ளிவிட்டு இவ நம்ம பெண்கள் அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அதுதான் சினிமாவில் இருந்த சினிமாவில் நம்ம திருப்பி திருப்பி பார்த்ததுக்கு காரணம் அது.
அந்த உச்ச நட்சத்திரத்தோட பட்டியலில் இருந்தார். அப்புறம் கொஞ்சம் அரசியல் அப்படின்னும் குடிப்பழக்கத்தாலுமே ரொம்ப அவதிப்பட்டார் அப்படின்னு.
அது தெரியல, குடிப்பழக்கம் இருந்தது. நாங்கள் கொஞ்சம் அதெல்லாம் தடுமாறினாங்க. அது எதாவது அதான் சொல்லுவாங்க, சொந்த வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை தான் அவர் விட்டு போனாருன்னாங்க. அதுதான் மெயின் ரீசன். அப்புறம் கால் ஷீட் கொடுத்துட்டு இப்போ ஷூட்டிங்க்கு வராமல் நிற்கிறது இதெல்லாம் நிறையா பண்ணார். அதெல்லாம் அந்த பிரச்சனைலாம் கார்த்திகை போட்டாக்க என்ன ஆகும்னு தெரியாதுங்கிற அளவில் அவர் பேர் கட்டுச்சு.
ஒரு முறை அந்த கால்ஷீட் பிரச்சனை அந்த கடன்ல கூட ஒரு
கால் ஷீட் பிரச்சனை கார்த்திகை போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருந்தது. சரி, எல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாக்க ஆள் வர மாட்டாங்க. அதெல்லாம் அந்த அந்த பிரச்சனைகள்லாம் அவர் விழுந்ததுக்கு காரணம், மெயின் ரீசன். அதுக்கு காரணம் வந்து இந்த போதை பழக்கம் இந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க, தெரியாது. அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியாது. அவர் விழுந்ததுக்கு காரணம் அவர் வந்து சரியான முறையில் கால் ஷீட்டை வந்து மரியாதை கொடுத்தார்.
பராமரிப்பு. இந்த கடன் பிரச்சனைகள்லாம் இருந்து கார்த்திக் தலைமறைவாய்
கடன் பிரச்சனை எதுவும் பெருசாக இருந்தது தெரியாது. அவரு கொஞ்சம் வாத்தியாக தான். அவங்க குடும்பம் அதில் சேஃபாக இருந்தாங்க. முத்துராமன் வந்து அந்த விஷயத்தில் பசங்களை நல்லாவே இது பண்ணியிருந்தார்.
நீங்க அவங்க குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு? ஏன்னா அவங்க பெரிதா எந்த தொடர்பும் இல்லை.
கார்த்திகை நான் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தது தான். ஒரு பேங்க் இவர் சேர்மனை பார்க்கறதுக்கு போனபோது கார்த்திகை ஒரு கடன் வாங்குறதுக்காக, கடனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக, யாரோ ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக அவர் வந்திருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து அவர் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ நீங்கள் யாருன்னு கேட்டார். நான் யார் என்னன்னு சொல்லி எங்கள் குடும்பம் அது எங்களுக்கு தான் அந்த சினிமா பழக்கமெல்லாம் இருந்தது. அப்புறம் எங்கள் அண்ணா மந்திரிகள் அதில் கொஞ்சம் அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அவர்கிட்ட எந்த பழக்கமும் கிடையாது.
அன்றைய காலகட்டத்தில் அந்த கார்த்திக்கு இணையா பெண் ரசிகர்களை கொண்ட நடிகர் யார் ஐயா? கார்த்திக்கு இணையா?
அன்னைக்கு பிரபுவெல்லாம் கூடவே தானே வந்தார். கார்த்திக் வந்த நேரத்தில் பிரபுவும் கூட வந்துட்டார்.
ஓ,
பிரபுவும் கூட வந்துட்டார். கார்த்திக் கூட நிறைய நடிகர்கள் இருந்தாங்க.
முரளி இவங்கெல்லாம் அந்த
முரளி இவங்கெல்லாம் இருந்தாங்க. முரளியெல்லாம் எடுபடு, முரளி இருந்தார். அப்புறம் இது இவர் மோகன், இவங்கெல்லாம் அந்த டைமில் தான்.
மைக் மோகன்லாம் அந்த டைம் தான். நவரச நாயகனா அது எப்படி அந்த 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 பட்டம் எப்படி நவரச நாயகன்?
நான் தான் சொல்கிறேன், கோகுலத்தில் சீதை பாருங்க, ஆஸ்கார் ரேஞ்ச் அது. Oscar range, ordinary international range அது. அது மாதிரி பல படங்கள் இருக்கு. அது இன்னொரு படம், ஏதோ ஒரு படம், இதய தாமரையே ஒரு படம், அதுலாம் அதே மௌன ராகத்தில் பாருங்களேன். அவர் சீன் முடிஞ்சவொடனே படத்தை விட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவருடைய ரோல். அதுவும் அந்த அப்படியே நடந்து போவார். அதான் விஷயம். கேட் போடு. ஒரு அற்புதமான நடிகர், அற்புதமான நடிகர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
நான் அவரும் அரசியல் கட்சிக்கெல்லாம் வந்தாரா?
அவர் ஆசைப்பட்டார், தேவர் ஜாதி அடிப்படையில் கட்சி கொண்டு வச்சார். பெரிய பெரிய கூட்டணியெல்லாம் பேசினார், அந்த அளவுக்கு போனார். கூட்டணியெல்லாம் பேசினார். விஜயகாந்துக்கு முன்னாடி அவர் தான் வந்தார்,
எடுபடிச்சாயா அந்த காலகட்டம்?
ஒரு அளவுக்கு வந்தார். அதுதான் சொல்றேன், குடும்ப தகராறுல எல்லாத்தையும் ஒன்றா ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு கார்த்திகை யாரோட கூட்டணி சேர போறாருங்கிற அளவுக்கு போச்சு இல்லை.
கார்த்திக்
அதுக்கப்புறம் தான் அவரை பார்த்தா சரத்குமார் வந்து நாடார் இனத்தை அடிப்படையில் அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சார். கார்த்திகை தேவர் இனத்துக்கு சப்போர்ட் இருக்குதுன்னும் போது எனக்கு நமக்கே நாடார் இனம் வராதுங்கிற மாதிரி தான் அவர். ரெண்டாவது சரத்குமாருக்கு ஆதித்தனாருடைய உறவுக்காரர், இந்த அடிப்படையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வரத்துக்கு பார்த்தார். சரத்குமார் இன்னைக்கு ஒன்றும் ஒரு பேருக்கு ஒரு கட்சி வச்சுட்டு நிற்கிறார், அவ்வளோதான்.
பேருக்கு ஒரு கட்சியா?
ஆமாம், அது யாருக்கு தெரியும்? இப்போ நீங்கள் நம்ம மாதிரி வேலையத்த ஆளுங்களுக்கு தான் சரத்குமார்கிட்ட ஒரு கட்சி இருக்கிறதுக்கு தெரியும் வரும்.
அப்ப கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சதை பார்த்து தான் சரத்குமாருக்கு அந்த ஒரு எண்ணம் வந்தது.
ஜாதி அடிப்படையில் தான் பேரே வச்சார். தேவர் பேரவை என்னமோ அந்த மாதிரி தான் ஜாதி அடிப்படையில் தான் வச்சார். அவருக்கு ஓரளவு செல்வாக்கு இருந்தது,
அங்க அதான் தென் மாவட்டங்கள்ல கார்த்திக்கு மிகப்பெரிய செல்வாக்கு,
மிகப்பெரிய நல்ல செல்வாக்கு. இந்த ராமநாதபுரம் ஏரியாவில் நல்ல செல்வாக்கு இருந்தது. ஓரளவுக்கு ஒரு ரிசல்ட்டை வந்து அவருடைய அடிப்படையில், கார்த்திகனுடைய அடிப்படையில் தேர்தல் முடிவுகள் வர்ற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு.
அனைத்து செல்வாக்கெல்லாம் இருந்தது. படத்துலையும் உச்சத்துல தான் இருந்தார். பட் அவருடைய சொந்த வாழ்க்கையால தான் சறுக்கி காணாம போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் ஐயா. நன்றி.